வணக்கம். தமிழக வெற்றி கழக செய்திகள். கலை தலைவர் விஜய் அவர்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. ஒய் பிரிவுனா இரண்டு கமாண்டர், எட்டு சிப்பாய்கள் இருப்பாங்க. ஒய் பிரிவு ஒரு இன்ஸ்பெக்டர் இருப்பார். மொத்தம் பதினோரு பேர் வரும்னு நினைக்கிறேன், கரெக்டாக தெரியல. ஒய் பிரிவுனா அவ்வளோதான். மொத்தம் ரெண்டு கமாண்டர் இருப்பாங்க, எட்டு சிப்பாய்கள் இருப்பாங்க. இது வந்து மெயின் பாதுகாப்பு தான், அது கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து மத்திய அரசுக்கு நன்றி சொல்லிக்கிறணும். ஏன்னா வந்து ஒரு தலைவருக்கு பாதுகாப்பு கொடுக்கும்போது தமிழ்நாட்டில் கொடுத்துருக்கணும். அவங்க பரந்தூர் போனப்போ வந்து போக விடாமல் செய்யறதான் பார்த்தாங்க தவிர பாதுகாப்பு கொடுக்கல. ஆனால் மத்திய அரசு வந்து தன்னுடைய பொறுப்பை கரெக்டாக செஞ்சுருக்கு. இதனால் அவங்க கூட கூட்டணி வைப்பாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. இது வந்து ஒரு மனிதனுக்கு, தனிப்பட்ட மனிதனுக்கு அவனுடைய செல்வாக்குக்கு, இப்போ ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆகுது, ரெண்டு கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள் இதில் பதிவு பண்ணியிருக்காங்க. எல்லாம் ரெஜிஸ்டர் ஆனாலும் அஞ்சு பேரும் கணக்கு போயிடும். அப்படி ரெண்டு கோடி மக்களுக்கு மேலே அந்த ரெண்டு கோடி மக்களுக்கு சொந்தக்காரராக இருக்க தலைவர் விஜய் அவர்களுக்கு பாதுகாக்க கொடுக்கக்கூடியது நம்ம இந்திய சட்டத்தில் இருக்குது. இந்தியாவில் வந்து சட்டத்தில் வந்து ஒரு தலைவர் இருக்காருன்னா அவருக்கு வந்து இவ்வளோ இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பாதுகாப்பு கொடுக்கணுங்கிறது இருக்குது. அந்த முறைக்காகத்தான் கொடுக்குறாங்க. அதுக்கு மத்திய அரசுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். அதனால் கூட்டணி பாஜகவோட வைப்பாங்கலாம் சொல்ல முடியாது. அதெல்லாம் அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. இது வந்து ஒரு மனிதன், நேர்மையான மனிதன். எதுக்கு மனிதன்னா, மனிதன்னா பிறந்தோம் வளர்ந்தோம்னு இருப்பான். ஒரு சிலர் வந்து தோக்குறதையே பெருமையாக நினச்சிக்கிட்டு இருப்பான். அப்படிலாம் மனிதன் இருப்பான். வெற்றி பெறும் மனிதன் இருக்கான். தோல்வியே பரிசாக வாங்கிக்கிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்பியார் மாதிரி ஒரு மனிதன், ஒரு சில மனிதன் இருப்பான். ஒரு சிலர் எம்ஜிஆர் மாதிரி இருப்பாங்க. அது மாதிரில இவர் தலைவருடைய போக்கு, தலைவர் விஜய் அவர்கள் நல்ல முறையில் மிக சிறப்பாக செஞ்சிட்ருக்காரு. ஒரு கூட்டத்தை கூட்டினா கூட்டத்தை மட்டும் கூட்டாமல் அன்னதானம், குழந்தைங்களுக்கு நோட் புக் வாங்குறது, அது இதுன்னு சொல்லி எல்லாத்தையும் கொடுக்க சொல்லி அதெல்லாம் பண்ணுறாரு. அதே மாதிரி இப்போ வந்துட்டு மார்ச் மாதம் ஒரு ஐந்து ஆறு தேதிகளில் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது போலீஸ் பாதுகாப்பு கரெக்டாக இருக்குமான்னு சொல்ல முடியாது. பரந்தூருக்கு பாதுகாப்பு கொடுத்தது மேலே நம்பிக்கை இல்லை. தமிழக இதில் வந்து நம்பிக்கை இல்லாதனால தான் மத்திய அரசுல வந்து ஓய்வு பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. இது வரவேற்கத்தக்க ஒன்று. ஒரு மனிதனுக்கு ஓய்வு பிரிவு கொடுக்குறான்னாவே ஒன்று பெரிய தலைவராக இருந்து மந்திரியாக இருக்கலாம், அப்படிலாம் தான் இருக்குது. அதுக்கும் மீறி கொடுக்குறாங்கன்னா ஒரு நல்ல மனிதன். நல்ல மனிதன்னா எப்படி? வரி கட்டாமல் ஏமாத்துறவன் இல்லை. டாக்ஸிலேருந்து எல்லாத்தையும் முறையாக கட்டி தன்னுடைய பணங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா இது பண்ணி வந்தால் நல்ல மனிதன். கவர்மெண்ட்டுக்கு கட்ட வேண்டிய வரியெல்லாம் முறையாக செலுத்தி இருந்து அதுக்கு மேலே தனக்கு வர்ற லாப பணங்களை மக்களுக்காக சேவை செய்யும்போது அந்த மனித பண்பு மேலோங்கி நிற்கும்போது அந்த தொண்டர்கள்லாம் கூடும்பொழுது அந்த தொண்டர்களுக்கும் பாதுகாப்பு, தலைவர்களுக்கும் பாதுகாப்பு அளிக்கணும். ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்காங்கன்னா அவங்க ஒரு கூட்டத்துக்கு போகும்போது எவ்வளோ கூட்டம் வரும், அதை வந்து பாதுகாப்பு கொடுக்கணும்னா தொண்டர்கள் பாதுகாப்பு மட்டும் இருக்காது. இது இது ஓய்வு பிரிவு பாதுகாப்பு ஒன்று கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி முறைகள்லாம் கரெக்டாக நடக்கும். அவர்கிட்ட ஒரு அஞ்சடி அப்படி தான் நின்று பார்க்குற மாதிரி இருக்கும், பார்த்துக்கலாம், நோ ப்ராப்ளம். அதெல்லாம் இந்த மாதிரி இருக்கிறது தான் நல்லது. தலைவர் மார்ச் மாதம் வந்து மார்ச் மாதம் கண்டிப்பாக வந்துட்டு பிரச்சாரத்துக்கு வர்றாரு. வேனில் தான் ஏறுவார். வேனில் வந்து ஃபுல்லாக தமிழ்நாடு முழுவதும் சுற்றி பார்க்குறது. தமிழ்நாடு முழுவதுமே சுற்றி பார்த்து என்னென்ன குறைகள்லாம் பார்த்து, அதாவது இது வந்து சாதாரண பிரச்சாரம் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான பிரச்சாரமாக இதை எடுத்து மிக சிறப்பாக தொண்டர்கள்லாம் வரவேற்று உபசரித்து அவரை வழிநடத்த வேண்டும், பேச்சுக்கள் எல்லாம் கேட்க வேண்டும் அப்படிங்கிறத நான் வலியுறுத்துக்கிறேன். இந்த ஓய்வு பிரிவு பாதுகாப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. அடுத்தவர்கள் சொல்வதை கேட்க வேண்டாம், நோட்டா கட்சிகள் சொல்வதையும் கேட்க வேண்டாம். இது மத்திய அரசுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ரெண்டு கோடி தொண்டர்கள் சார்பாக நானும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணிக்கோங்க.